Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி தக்காளி வேர்க்கடலை சட்னி. இந்த சட்னி இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு தேவையான ஜாமான் வந்து வறுத்த வேர்க்கடலை ஏழு டேபிள் ஸ்பூன், தோல் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மூணு வத்தல், புளி ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி பெருசாக ரெண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சட்னி தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவக்க வறுக்கணும். ஏழு டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு வத்தல் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு வத்தல் சேர்த்து போட்டுக்கிங்க. புளி ஒரு பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சட்னியை தாளிக்க ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயட்டும். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவந்ததும் கருவேப்பிலையும் வத்தலும் போட்டுக்கோங்க. இப்போ சட்னிக்கு தாளிச்சாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
தாளிச்சதை சட்னியோட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வேர்க்கடலை சட்னி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.